பாட்டி ஊருக்கா போறா? ஆமா, மல்லிகா அக்கா இருக்காங்கல்ல, வள்ளி பாட்டி பொண்ணு, அவங்களுக்கு இன்னைக்கு பூ வைக்க வராங்களாம். அப்படியா, கல்யாணமா? எப்ப கிளம்புறா? மணிதான் இப்ப 3:30 ஆயிட்டுல. மௌலி வீட்ல இருந்து கூப்பிட வராங்களா? இல்ல, நான் தான் கேட்டு போனோம். அடுத்து வேற சயின்ஸ் டீச்சர் தானே, அவங்க விடுவாங்களான்னு தெரியல. சயின்ஸ் டீச்சர்னா கஷ்டம்தான், எப்படி 4 மணிக்கு போனா என்னன்பாங்க. 3:30க்கு கிளம்புனாதான் அங்க போய் சேரதுக்கு 4000மா, அதுக்கப்புறம் பூ வைப்பாங்களாம். எங்க அம்மா எப்படியாவது கேட்டு 3:30க்கு வந்துருன்னு சொன்னாங்க. அழகா எங்க அம்மாவாவது வந்திருக்கலாம். நீ வேணா எதுக்கும் கேட்டு பாரு. என்ன பண்ண போறேனே தெரியல. கன்ஃபார்ம் தெரியுமா அடுத்த சயின்ஸ் டீச்சர் தானே? ஆமா, டைம் டேபிள் பார்க்கல, சயின்ஸ் டீச்சர் தான். எழுதிட்டு வர வர சொன்னாங்கல்ல, நீ அது எழுதிட்டியா? நான் ஃபர்ஸ்ட் டே எல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ண? நேரா ஹெச்எம் டீச்சர்ட்ட கேட்டுடலாமோ? என்ன இன்டர்வல் முடிஞ்சிட்டு கிளாஸ்க்குள்ள போகலையா? டீச்சர் யாரும் வரல. வரலன்னா இப்படி வெளியே தான் நிக்கணும். சீக்கிரம் உள்ள போங்க. பெல் அடிச்சிட்டுல, பெல் அடிச்சது கிளாஸ்க்குள்ள போகணும். கரெக்டா ஹெச்எம் டீச்சர்ட்ட போய் மாட்டிட்டோம் பாத்தியா? ஐயா டீச்சர்ட்ட திட்டா வாங்கிட்டு இருந்தீங்க. திட்டுலாம் வாங்கல, கிளாஸ்க்குள்ள போங்கன்னு தான் சொன்னாங்க. அதான் திட்டு தானே, எல்லாம் ஒண்ணுதான். இல்ல வாசுகி, நாங்க ஒண்ணும் திட்டுலாம் வாங்கல. மௌலி, மணி இப்பவுமே 3:45 ஆயிட்டு. எனக்கு என்ன பண்ணனே தெரியல. எங்க அம்மாவாவது வரலாம். ஃபோன் இருந்தா கூட ஃபோன் பண்ணியிருப்பேன். இப்போ ஃபோனுக்கு நான் எங்க போவேன்? மௌலி எங்கிட்டி போறா? எங்க பாட்டி ஊருக்குல. பாட்டி ஊருக்கா? இப்பமா? ஆமா, அங்க மல்லிகாக்காக்கு பூ வைக்கிறாங்களாம். மல்லிகாக்காவா? அது யாரு? உனக்கு தெரியாது, வள்ளி பாட்டியோட பொண்ணு. மௌலி, வள்ளி பாட்டினா கொஞ்சம் பார்க்க பயமா இருப்பாங்க, அவங்களா? ஏடி, எனக்கு தெரியும் மௌலி, அவங்க கூட கம்பள காக்கா மாட்டிருப்பாங்களே, அவங்களா? ஆமா, அவங்களே தான். ஓ, முன்னாடி நம்ம அவங்க கூட விளையாடி இருக்கோம்னே. ஆமா, ஆனா அந்த பாட்டி இப்ப இல்ல தெரியுமா? இல்லையா? எங்க இறந்து போயிட்டாங்க. இப்ப மல்லிகா அக்கா தான் தனியா இருக்காங்க. நிஜமாவா? இதெல்லாம் எப்போ மௌலி? சொல்லவே இல்ல. எங்களுக்கே தெரியாது ஃபர்ஸ்ட், பாட்டி சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
Good evening students. Good evening teacher.
Good evening teacher.
ஆ வாங்க, யார் நீங்க?
மௌலி உங்க அம்மா. டீச்சர், மௌலி ஒரு ஊருக்கு கூட்டிட்டு போகணும். கூட்டிட்டு போலாமா?
என்னங்க இது, இன்னும் தான் 15 நிமிஷத்துல பெல் அடிச்சிரும். இப்பவுமே வந்து கூட்டிட்டு போனே நிக்கிறீங்க.
ஆமா டீச்சர், ஆனா அவசரமா போகணும், அதான் கூப்பிட வந்திருக்கேன். கார்லாம் வெளியே நிக்கு.
சரி, கூப்பிட ரெடியா வந்துட்டீங்கல்ல. மௌலி போயிட்டு வா. அடுத்து நாளைக்கு என்ன படிக்கணும்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டுக்கோ.
ரொம்ப thanks teacher.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும்.
ஏம்மா நல்ல வேளை வந்தீங்கம்மா. அந்த டீச்சர்ட்ட எப்படின்னா கேட்பேன்னு பயந்துட்டே இருந்தேன். சரி சரி, இப்ப நேரம் ஆகுது, வா பாட்டி ஊருக்கு போவோம். இப்படியே வா, இந்த யூனிஃபார்ம்லயா? எம்மா அங்க பூ வைக்க வராங்கம்மா, போட்டோலாம் எடுப்பாங்கல்ல. எடி உன் துணி கார்ல இருக்கு, பாட்டி வீட்டுல போய் மாத்திட்டு அதுக்கப்புறம் மல்லிகா வீட்டுக்கு போலாம். அப்படியா? என்ன ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கீங்க? அது கார்ல போய் பாரு, ஃபர்ஸ்ட் கார்ல வந்து ஏறு, அப்ப அங்க நேரம் ஆயிட்டு இருக்காங்க. ஐ ஜாலி.
உடனே விட்டுட்டாங்களா?
ஆமா, என்னமே இப்படி பாத்துக்கோங்க, லேட்டாலாம் வந்து இப்படி கூப்பிடாதுங்கன்னு சொன்னாங்க. அந்த டீச்சர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், இப்ப விட்டது ரொம்ப பெரிய கிஃப்ட் தெரியுமா? இது என்னது, ஒழுங்கா பேசு. ஆமாம்மா, அந்த டீச்சர்லாம் விடவே மாட்டாங்க, ஒரு நாள் லீவ் எடுத்தாலும் அடிப்பாங்க தெரியுமா? ஆமா, உன்னை மாதிரி வாரத்துக்கு 2 நாள் ஸ்கூலுக்கு போனா அடி விழாம என்ன செய்யும்? ஆமா, என்ன ட்ரெஸ் கொண்டு வந்தீங்க காமிங்க. எப்பவும் போலதான் பேகுக்குள்ளதான் இருக்கு. அதுவா கொஞ்சம் கிராண்டா எடுத்துட்டு வரலாம்ல.
சுமதி, மதிக்கு ஃபோன் பண்ணியா?
ஆமாங்க, கிளம்பிட்டாங்களா. எனக்கு தெரிஞ்சு நம்ம போறதுக்கு முன்னாடி அவங்க போயிருவாங்க.
இல்லடி, அங்க பழம் அது இதுன்னு வாங்குவாங்களா, நேரம் ஆகும்.
இன்னைக்கு தட்டெல்லாம் கொண்டு வருவாங்களா? ஆமா, அனிதாக்கு பூ வைக்கும் போது தட்டெல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல. ஆமாண்ணே, அப்ப நேரம் ஆகும், எல்லாம் எடுத்து வைப்பாங்கல்ல.
4 பேர் தான் வராங்களா, அதுல ஒரு மாப்பிள்ள, அப்போ 3 6 தட்டுக்கிட்ட கொண்டு வருவாங்களா இருக்கும்.
ஆறுன்னு கொண்டு வர மாட்டாங்க, ஒரு 7 அப்படியா இருக்கும்.
சரி சரி, எதுவா இருக்கட்டும், நம்ம இப்ப கிளம்பலாம். இது உங்க அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிரு.
ஆமாண்ணா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணணும்ல. ஆ எம்மா வந்துட்டு இருக்கோன்னு. ஆ எம்மா எங்க இருக்கா? அண்ணா இருக்கல்ல. ஏம்மா எதுக்கு அல்றா?
இல்ல ஆண்டி.
என்னாச்சு மக்களே சொல்லு. புரியுது, உனக்கு அம்மா ஞாபகமா இருக்காதானே?
ஆமா.
அழாதம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. புரியுது, கஷ்டமா தான் இருக்கும், அழாத. நீ என்ன ஒரு அம்மாவா நினைச்சுக்க, அழக்கூடாது இப்படி. சுமதி, அவ கெட்டிருக்க சாரி கூட உங்க அம்மா கல்யாண சாரியா, அதான் பார்த்துதான் அந்த பிள்ளை அழுதுட்டு. அப்படியா? அப்போ நீ உனக்கு அழுக வருதுன்னா வேற சாரி கட்டுறியா?
இல்ல, எனக்கு பிடிச்சிருந்தா தான் நான் கட்டினேன்.
சரிம்மா இருக்கட்டும், நீ அழாதானே, கஷ்டமா தான் இருக்கும், அதுக்கப்புறம் போக போக சரியாயிரும். நீ எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா? உன்னை பார்த்ததும் எல்லாருக்கும் பிடிச்சிட்டு. இப்படி அழக்கூடாது மல்லிகா, நீ எவ்வளவு தைரியமா இருக்கணும்.
சரி ஆண்டி.
சுமதி மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துட்டாங்களாம், வா. மல்லிகா அங்க இருமா, கூப்பிடும்போது வா.
ஆ. சொந்தக்காரங்க எல்லாருக்கும் ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன். மல்லிகாவை ரொம்ப பிடிச்சிட்டவங்க எல்லாருக்குமே. எப்போ இப்போ நேரில் பார்ப்போன்னு இருக்காங்களாம்.
ஆமாங்க, மல்லிகாவை எல்லாருக்கும் பார்த்தாலே பிடிச்சிரும், அவ்வளவு நல்ல பொண்ணு, சாஃப்டா பழகுவா. சுமதி அக்கா மல்லிகாவை வர சொல்றீங்களா? மல்லிகா மல்லிகா அவங்க அம்மா நினைப்பா இருப்பான்னு நினைக்கிது. அவங்க அம்மா கல்யாண சாரியா.
அப்படியா? மல்லிகா அழக்கூடாதுமா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. சரி அத்தை.
அத்தனை கூப்பிட்டா பாருங்க.
மதி பூ எடு. மல்லிகா இதுல உட்காருயா.
சுமதி, அந்த சேர் எடுத்து போட்டு மல்லிகா இதுல உட்கார்ந்துருப்பா.
எங்க அந்த சேரை எடுங்க.
என்ன?
மல்லிகா இதுல உட்காருமா, வா. ஃபர்ஸ்ட் மல்லிகா அத்தை நீங்க வைங்க.
மதி வைமா வா.
வலிக்குதாம்மா தலையில?
இல்லைங்க வலிக்கல.
ஹேர்பின் போதுமா? ஆமாக்கா போதும், நிறைய இருக்கு. எம்மா நீங்க வைங்க, வாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுப்போமா, வாங்க.